அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Islam three sixty Ramadan series Dhikr of the day. Day twenty-four. ரப்பனா ஆதிக் ரிகாபனா மினன்னார். O Lord, free our necks from the hellfire. யா அல்லாஹ், எங்கள் கழுத்தை நரக நெருப்பிலிருந்து காப்பாயாக. Ramadan notes. கத்ருடைய இரவு வந்துவிட்டால் மலக்குகளுடைய ஜமாத்துடன் பூமிக்கு இறங்கி வரும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்றோ அல்லது அமர்ந்தோ அல்லாஹ்வை திக்ரு செய்கிற அனைத்து அடியார்களுக்கும் துஆ செய்கிறார்கள். அவர்களுடைய ஈதுல் ஃபித்ர் பெருநாள் வந்துவிட்டால் தனது அடியார்களை வைத்து அல்லாஹ் பெருமையாக பேசுகிறான். அதாவது, எனது மலக்குகளே, தனது அமலை நிறைவேற்றிய கூலிக்காரனுக்கு என்ன கூலி கொடுப்பது என்று அல்லாஹ் கேட்கும்போது, எங்கள் இறைவா, அவர்களுக்கு நீ கொடுக்கிற கூலி அவர்களது கூலி முழுமையாக நிறைவேற்றப்படுவதாகும். இதை கேட்ட அல்லாஹ், எனது மலக்குகளே, எனது ஆண் அடியார்களும் பெண் அடியார்களும் அவர்கள் மீது நான் விதித்த கடமையை நிறைவேற்றிவிட்டு என்னிடம் துஆ செய்வதற்காக தாங்கள் சத்தத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். என் கண்ணியத்தின் மீது ஆணையாக, என் கம்பீரத்தின் மீது ஆணையாக, என் சங்கையின் மீது ஆணையாக, உயர்ந்த எனது அந்தஸ்தின் மீது ஆணையாக நிச்சயமாக நான் அவர்களுக்கு பதில் தருவேன் என்று சொல்லிவிட்டு, அடியார்களே, உங்களுடைய பாவத்தை நான் மன்னித்து விட்டேன், உங்களுடைய தீமைகளை நன்மைகளாக மாற்றிவிட்டேன் என்று கூறுவான். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. When the night of Qadr comes, Jibreel alayhi salam, peace be upon him, descends to the earth with a congregation of angels. They pray to all the servants who remember Allah, whether they are standing or sitting. And when their Eid al-Fitr day comes, Allah is proud of his servants. I mean my angels. When Allah asked what should be paid to the wage earner who fulfilled his duty, the wage you give them is fulfillment of their wages. Allah heard this, my angels, my male and female servants are raising their voices in supplication to me, fulfilling the duty I have imposed on them. O servants, on my dignity, by my majesty, by my conch, by my exalted status, surely I will answer them. He will say that I have forgiven your sins, I have turned your evils into good. Narrated by Anas radiallahu anhu. Jazakallah khair.